அனைவருக்கும் வணக்கம். Thinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் 12ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த மார்ச் 12 என்னன்னா, மிகச்சிறந்த ஒரு நகைச்சுவை நடிகராக விளங்கிய Omakuchi Narasimhan அவர்களுடைய நினைவு தினம். 2009ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இவர் புகழ்பெற்ற Omakuchi Narasimhan என்று சொல்லும்போது சூரியன் படம்லாம் எல்லாருக்குமே வந்து ஒரு ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி சம்சாரம் அது மின்சாரம், அதுவும் சூரியன் படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவுண்டமணி அவர்களுடன் சேர்ந்து அவர் பண்ணக்கூடிய காமெடி வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதுலேயும் வந்து இந்த சேலத்தில் வந்து ஒரு முக்கிய பிரமுகர் கைதுன்னு இவர் சொல்லுவார். ஏன் முக்காமல் இருந்தால் அது கோயம்புத்தூரில் முக்காமல் இருந்தால் பிரமுகர் கைதாக மாட்டாரா அப்படிங்கிற அந்த காமெடியெல்லாம் வந்து மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் சம்சாரம் அது மின்சாரம் படத்தில் விசு அவர்கள் வந்து இவரை தொடர்ச்சியாக அவரோட படத்தில் பயன்படுத்துவார். அந்த படத்தில் அவரோட உடல் மொழியுடன் கூடிய அந்த நடிப்பு வந்து மிகவும் பிரபலமானது. இவருக்கு எப்படி அந்த ஓமக்குச்சி என்ற பெயர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் இவர் LICயில் வந்து பணிபுரிந்து கொண்டே திருக்கல்யாணம் போன்ற படங்களில் வந்து நடித்தார். நாடகங்களை தொடர்ச்சியாக நடித்து கொண்டிருந்தார். சுருளிராஜன் அவர்களுடைய நட்பின் பேரில் தான் அவருக்கு பட வாய்ப்புகள் வந்து அதிகம் வந்தது. இவர் வந்து நாரதரும் நான்கு திருடர்களும் அப்படிங்கிற ஒரு நாடகத்தில் வந்து ஒரு கராத்தே வீரராக வந்து இவர் நடித்திருப்பார். அந்த கராத்தேயில் வந்து அப்போ வந்து யாமக்குச்சி அப்படிங்கிறவர் வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலமானவர். அவருடைய பெயரை வந்து இந்த கேரக்டருக்கு வைக்கலாம் அப்படிங்கிற சொல்லி அந்த யாமக்குச்சிங்கிறத ஓமக்குச்சின்னு மாற்றி அந்த பெயரை வந்து அப்போ இருக்கக்கூடிய அந்த நாடகத்தினுடைய இயக்குனர் வந்து வைத்தார். அதுவே பின்னாளில் அவருக்கு பெயர் பெற்றக்கூடிய புகழாக Omakuchi Narasimhan என்று அழைக்கப்பட்டு வருகிறது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா Omakuchi Narasimhan அவர்களுடைய புகழ்பெற்ற படங்கள் என்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னா போக்கிரி ராஜா, அது மட்டும் இல்லை நம்முடைய குடும்பம் என் கதம்பம், இது போன்ற பல வெற்றி படங்களை அவர் நடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட படங்கள் எம்ஜிஆர், சிவாஜி, அது மட்டும் இல்லை ரஜினி, கமல், இப்போ இருக்கக்கூடிய விக்ரம் போன்ற இளைய தலைமுறைகள் அனைத்து படங்களிலுமே அவர் நடித்திருக்கிறார். கடைசியாக அவர் வந்து நடித்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தலைநகரம் படம் தான் அவர் கடைசியாக நடித்த படம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில படங்கள் இந்தியன் சம்மர் அப்படிங்கிற சொல்லி ஒரு ஆங்கில படங்கள்ல வந்து அவர் நடித்திருக்கிறார். இப்படி புகழ்பெற்ற Omakuchi Narasimhan அவர்களுடைய நினைவு தினம் இந்த மார்ச் 12ஆம் நாள். அதன் பிறகு இந்த மார்ச் 12 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா MS Sundari Bai அவர்களுடைய நினைவு தினம். மிகப்பெரிய பழம்பெரும் நடிகை, அதாவது நகைச்சுவை நடிகையாக அறிமுகமாகி பின்னர் கதாநாயகியாகவும் வில்லி வேடங்களிலும் நடித்து புகழ்பெற்றவர். 300 படங்களுக்கு மேலாக இவர் நடித்திருக்கிறார். சுகுண சதரேசா அப்படிங்கிற படம் தான் இவருடைய முதல் படமாக அமைந்தது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணம்மா என் காதலி அப்படிங்கிற படத்தில் MK Radha அவர்களுடன் இணைந்து நடித்திருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமங்கலம் சுப்பு அவர்களுடனும் பல படங்களில் நடித்திருக்கிறார் MS Sundari Bai அவர்கள். இப்படி பல படங்களில் இவர் நடித்திருந்தாலும் இவருக்கு புகழ்பெற்ற படமாக அமைந்தது என்று சொன்னால் அது கண்ணம்மா என் காதலி படம்தான். இவருக்கு ஒரு புகழ்பெற்ற பேரை பெற்றுக் கொடுத்த படம்.
இப்படிப்பட்ட புகழ்பெற்ற நடிகை MS Sundari Bai அவர்களுடைய நினைவு தினம் இந்த மார்ச் 12ஆம் நாள் 2006ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.